ராபர்ட் கியோசாகி எழுதின ரிச் டாட் புவர் டாட் புத்தகத்தை பத்தி பேசலாம். இந்த புஸ்தகம் நிறைய பணம் சம்பாதிச்சாதான் பணக்காரனாக முடியுங்கிற கட்டுக்கதையை உடைக்குது. அது மட்டும் இல்லாம பணத்துக்காக வேலை செய்யறதுக்கும் நம்ம பணம் நமக்காக வேலை செய்யறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவா சொல்லுது. நம்மள சிறு வயசுல இருந்தே பயமுறுத்தி சமூகத்தோட எதிர்பார்ப்புகளுக்கு ஏத்த மாதிரி வாழ சொல்லி பணக்காரன் ஆகிறத தடுக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போ, நல்லா படி, ஒரு நல்ல வேலையை பாருன்னு சொல்றாங்க. இந்த அறிவுரையை எல்லாரும் இப்பவும் சொல்றாங்க. ஆனா இது பழசாகி போச்சு. நம்ம அப்பா அம்மா சொன்ன பழைய கருத்துக்களை வச்சு இருக்கு. இந்த மாதிரி நீங்க யூனிவர்சிட்டி முடிச்ச உடனே ஒரு பெரிய கம்பெனில வேலைக்கு சேருவீங்க. அங்க பல வருஷம் வேலை செஞ்சு நல்ல பென்ஷன் வாங்கிட்டு போவீங்க. ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணா கூட பண கஷ்டம் இல்லாம வாழ முடியாது. ஏன்னா நிறைய பேர் வறுமையில தான் இருக்காங்க. உண்மை என்னன்னா, நீங்க நல்லா படிச்சு பெரிய யூனிவர்சிட்டியில படிச்சு பெரிய கம்பெனில வேலைக்கு போனாலும் உங்க பணம் வளராது. நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா உங்க பாஸ் தான் பணக்காரன் ஆவாரு, நீங்க ஆக முடியாது. இனி வரப்போற விஷயங்கள்ல நீங்க இதை தெரிஞ்சுக்குவீங்க. ஏன் அதிக சம்பளம் வாங்குறதுனால பணக்காரன் ஆக முடியாது? ஏன் உங்க அபார்ட்மெண்ட் ஒரு சில நேரம் சொத்தா இருக்கும், சில நேரம் கடனா இருக்கும்? சொத்துனா என்ன, கடன்னா என்னன்னு ஏன் தெரிஞ்சுக்கிறது முக்கியம். முதல் விஷயம், பணம் பத்தின படிப்பறிவு இல்லாம பயத்திலையும் பேராசையிலையும் தப்பான முடிவு எடுக்கிறதுனால நம்மளோட பொருளாதாரம் இன்னும் மோசமாகுது. பணம்னு வந்துட்டா பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் ரெண்டு உணர்ச்சி தான் இருக்கும்: பேராசை, பயம். உங்ககிட்ட பணம் இருந்தா அதை வச்சு என்ன புதுசா வாங்கலாம்னு யோசிப்பீங்க. பணம் இல்லைன்னா எப்பவும் இப்படிதான் இருக்குமோன்னு பயப்படுவீங்க. எடுத்துக்காட்டா உங்களுக்கு வேலையில ப்ரொமோஷன் கிடைச்சு சம்பளமும் அதிகமாகுதுன்னு வச்சுக்கோங்க. பணம் பத்தி தெரியாத ஒருத்தரா இருந்தா உணர்ச்சி வசப்படுவீங்க. ஆனா பங்குச் சந்தையிலையோ இல்ல வேற சொத்துக்கள்லயோ இன்வெஸ்ட் பண்ணா லாபம் வரும்னு தெரிஞ்சும் பணத்தை இழந்துடுவோமோன்னு பயந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டீங்க. அதே நேரத்துல பேராசை என்ன பண்ணும்னா, அதிக சம்பளத்தை வச்சு ஆடம்பரமா வாழ தோணும். புதுசா காஸ்ட்லியான கார் வாங்க தோணும். இது உங்களுக்கு பணத்தை செலவு பண்றதுக்கு ஒரு நல்ல வழியா தெரியும். ஆனா கம்பெனி ஷேர் வாங்குறது ஒரு மாதிரி வித்தியாசமான விஷயமா இருக்கும். ஆனா புது கார் வாங்கினா அதுக்கு செலவு அதிகமா இருக்கும். டாக்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாம் அதிகமா இருக்கும். பெட்ரோல் அதிகமா செலவாகும். ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் பயங்கர காஸ்ட்லியா இருக்கும். இதனால உங்க வருமானம் அதிகமாகாது. அதனால பயமும் பேராசையும் ஒருத்தர் பணக்காரனாகிறதுல ரொம்ப முக்கிய தடையா இருக்கு. அப்ப இந்த உணர்ச்சிகளை எப்படி சமாளிக்கிறது? ரொம்ப சிம்பிள். இன்வெஸ்ட்மெண்ட், ரிஸ்க், கடன் இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்க அறிவை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். இதனால நீங்க சரியான முடிவு எடுப்பீங்க. அது உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும், பயமும் பேராசையும் இருந்தா கூட. இரண்டாவது விஷயம், பணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது இப்ப இருக்கிற மாறிக்கிட்டே இருக்கிற பொருளாதாரத்துல ரொம்ப முக்கியம். ஆனா அந்த அறிவை நாம தான் தேடிக்கணும். நிறைய பேர் பணக்காரனாக ரொம்ப திறமையாவும் புத்திசாலியாவும் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இந்த மாதிரி திறமைசாலிங்க நிறைய பேர் ஏழையா தான் இருக்காங்க. அவங்க கிட்ட என்ன இல்லைன்னா பணம் பத்தின அறிவு இல்ல. அதைத்தான் ஆசிரியர் பண அறிவு கெழுன்னு சொல்றாரு. நம்மளோட ஸ்கூல் சிஸ்டம் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குது. ஆனா பணத்தை பத்தி சொல்லி கொடுக்கறது இல்ல. குழந்தைகளுக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்றது, எப்படி சேமிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கறது இல்ல. அதுவும் ஏன் இது முக்கியம்னு சொல்லி கொடுக்கறது இல்ல. அதனால வளரும் போது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா என்ன, கிரெடிட் கார்டுல இருக்கிற பணத்தை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாம கஷ்டப்படுறாங்க. நம்ம சமூகம் பணத்தை பத்தி கத்துக் கொடுக்கறதுல ரொம்ப வீக்கா இருக்கு. அதனால ஒவ்வொருத்தரும் இதுல கவனம் செலுத்தி தங்களை தயார்படுத்திக்கணும். பொருளாதாரம் ரொம்ப சரியில்லாத நேரத்துல நம்மளோட எதிர்காலத்துக்கு தேவையான விஷயங்களை கத்துக்கணும். மூணாவது விஷயம், உங்க பொருளாதார நிலையை நல்லா பாருங்க. உண்மையான இலக்குகளை வையுங்க. பணத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்க செல்வத்தை உயர்த்துறதுக்கான முக்கியமான விஷயங்கள். பணக்காரன் ஆகிற பயணத்தை எப்ப வேணும்னாலும் ஆரம்பிக்கலாம். ஆனா சீக்கிரம் ஆரம்பிச்சா நல்லது. 20 வயசுல ஆரம்பிச்சா பணக்காரன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். வயசு என்னவா இருந்தாலும் உங்க பொருளாதாரத்தை நல்லா பாருங்க, இலக்குகளை வைங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான விஷயங்களை கத்துக்கங்க. முதல்ல உங்க பொருளாதார நிலை என்னன்னு உண்மையா பாருங்க. உங்க வேலையிலிருந்து எவ்வளோ வருமானம் வருது, எதிர்காலத்துல எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க, செலவுகள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ரெண்டாவது, உங்க நிலையை சரியா கணிச்சிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி இலக்குகளை வைங்க. அடுத்ததா உங்க பண அறிவை வளர்த்துக்கோங்க. இதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா நினைச்சுக்கோங்க. உங்க மூளை தான் உங்ககிட்ட இருக்கிற முக்கியமான சொத்து. இது நீங்க பல வழியில பண்ணலாம். ஆனா ஒரு முக்கியமான வழி என்னன்னா, நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கன்னு பார்க்காம என்ன கத்துக்கிறீங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரீ டைம்ல பணத்தை பத்தி கத்துக்கோங்க. செமினார், பாரம் போங்க, புஸ்தகம் படிங்க, அதுல இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் கூட பேசுங்க. இது எல்லாம் உங்களை பணக்காரன் ஆக்குறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்தும். நாலாவது விஷயம், ரிஸ்கை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு கத்துக்கோங்க. ரிஸ்க்னா பயப்படாதீங்க. அப்பதான் உங்களால நிறைய சம்பாதிக்க முடியும். ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பண்ணி வேற ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்கறது பைத்தியக்காரத்தனம். அதனால உங்க பொருளாதார நிலையை மாத்தணும்னா நீங்க வேற மாதிரி பணத்தை ஹேண்டில் பண்ணணும். நீங்க முதல்ல மாத்த வேண்டிய விஷயம் ரிஸ்க் எடுக்க கத்துக்கணும். பணம் சம்பாதிச்சவங்க எல்லாருமே ரிஸ்க் எடுத்திருக்காங்க. அவங்க ரிஸ்க் ஹேண்டில் பண்ண கத்துக்கிட்டாங்க. அதனால அவங்க பயப்படல. தலைய மணல்ல புதைச்சிக்காம பங்கு சந்தையிலயோ இல்ல கடன் பத்திரத்திலேயோ இன்வெஸ்ட் பண்ண பாருங்க. அது பேங்க் அக்கவுண்ட் விட கொஞ்சம் ரிஸ்க் அதிகமா இருந்தாலும் அதுல ஷார்ட் டைம்ல அதிக லாபம் வரும். அதுவும் இல்லைன்னா வேற ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது உங்க சொத்தை அதிகரிக்கிற மாதிரி இருக்கணும். லாபம் அதிகமா இருந்தா ரிஸ்க்கும் அதிகமா இருக்கும். உதாரணத்துக்கு ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணா உங்க பணத்தை கூட இழக்க நேரிடும். ஆனா நீங்க ரிஸ்க் எடுக்காம இருந்தா உங்களுக்கு பெரிய ரிசல்ட் கிடைக்காது. நீங்க கோழை மாதிரி இருந்தா சின்ன பிரச்சனை வந்தாலே பயந்துடுவீங்க. நீங்க எப்பவும் ஷேப்பா இருக்கணும்னு நினைச்சா ஒரு நாள் சாவும்போது ஒரு ஏழையா சாவீங்க. ஐந்தாவது விஷயம், பணக்காரனாக நேரம் எடுக்கும். அதனால இந்த பயணத்துல உங்க மோட்டிவேஷனை தக்க வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். பணக்காரன் ஆகிற வழி ரொம்ப கஷ்டமானது. புது புது தடங்கல்கள் வரும்போது நீங்க சோர்ந்து போயிட வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு பொருளை வாங்கி ஸ்டாக் பண்ணி வைக்கும்போது அதோட விலை குறைஞ்சிருச்சுன்னா மனசு உடைஞ்சிடும். ஆனா உங்க இலக்குகளை அடையணும்னா நீங்க துவண்டு போகாம மோட்டிவேஷனோட இருக்கணும். உங்க மோட்டிவேஷனை தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு வழி, உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணாம்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. உதாரணத்துக்கு, நான் எங்க அப்பா அம்மா மாதிரி வாழக்கூடாது, 2 வருஷத்துல எல்லா கடனையும் அடைக்கணும், இந்த மாதிரி எழுதுங்க. இது கஷ்டமான நேரத்துல உங்களுக்கு மோட்டிவேஷனை கொடுக்கும். இன்னொரு வழி என்னன்னா, மத்த செலவு எல்லாம் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்காக செலவு பண்ணுங்க. அப்பதான் மாசம் மாசம் எவ்வளோ பணம் தேவைன்னு உங்களுக்கு தெரியும். அப்படின்னு சொன்னா கிரெடிட் கார்டுல கடன் வாங்கணும்னு அர்த்தம் இல்ல. முதல்ல உங்களுக்காக செலவு பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் பணம் சம்பாதிக்க நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாம இது உங்க பண ஒழுக்கத்தை அதிகப்படுத்தும். இது பணக்காரங்க கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் பண்ணி பாருங்க, அப்பதான் தெரியும் பணக்காரன் ஆகிறது கஷ்டம் இல்லைன்னு. நீங்க எப்ப விட்டு கொடுக்குறீங்களோ அப்பதான் ஏழை ஆகுறீங்க. நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணணும். நிறைய பேர் பேசிக்கிட்டு கனவு கண்டுட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க ஏதாவது பண்ணுங்க, விட்டுறாதீங்க. ஆறாவது விஷயம், உங்ககிட்ட பணம் கொண்டு வர்ற சொத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட இருந்து பணத்தை எடுக்கிற கடனை அவாய்ட் பண்ணுங்க. நீங்க பணக்காரன் ஆகணும்னா சொத்துனா என்ன, கடனா என்னன்னு தெளிவா தெரிஞ்சுக்கணும். சொத்துனா அது உங்ககிட்ட பணத்தை கொண்டு வரும், கடன்னா உங்க பணத்தை எடுத்துக்கும். பணக்காரன் ஆகணும்னா சொத்துல இன்வெஸ்ட் பண்ணணும். ஷேர், கடன் பத்திரம், இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட், வாடகைக்கு விடற வீடு, இது எல்லாம் சொத்து. இதுக்கு மதிப்பு இருக்கு, இதுல வருமானம் வரும், காலப்போக்குல விலை ஏறும், அப்புறமா இதுல லாபம் பார்க்கலாம். ஆனா நிறைய பேர் தப்பா நினைச்சிட்டு சொத்துல இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு தப்பு பண்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கினா அது சொத்துன்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க 30 வருஷம் லோன் போட்டு வாங்குனீங்கன்னா நீங்களே ஒரு பெரிய கடனை உருவாக்கிப்பீங்க. அதுவும் 360 மாசம் நீங்க கண்டிப்பா மாசம் மாசம் பணம் கட்டணும். இந்த பணத்தை நீங்க வேற ஏதாவது ஷேர்லயோ இல்ல வாடகைக்கு விடுற சின்ன வீட்லயோ இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம். சொத்து கடன்னா என்னன்னு தெரிஞ்சா எதுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியும், எதை அவாய்ட் பண்ணணும்னு தெரியும். பணக்காரங்க சொத்து வாங்குவாங்க, ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் கடன் வாங்குவாங்க. ஆனா அதை சொத்துன்னு நினைப்பாங்க. ஏழாவது விஷயம், உங்க ப்ரொஃபஷன் உங்க மாச செலவுக்கு பணம் கொடுக்கும். ஆனா உங்க பிசினஸ் தான் உங்களை பணக்காரனாக்கும். நிறைய பேர் அவங்க ப்ரொஃபஷனும் பிசினஸும் ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க. ஆனா பணம் சம்பந்தமா வரும்போது ரெண்டும் வேற வேற. உங்க ப்ரொஃபஷன் என்னன்னா வாரத்துல 40 மணி நேரம் வேலை செஞ்சு செலவுக்கு பணம் சம்பாதிக்கிறது. இதுக்குன்னு ஒரு பேர் இருக்கும். உதாரணத்துக்கு இன்ஜினியர் இல்ல சேல்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாம். உங்க பிசினஸ் என்னன்னா உங்க டைமையும் பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணி சொத்தை உருவாக்குறது. உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டல் ஷெஃப் எடுத்துக்கோங்க. அவர் நல்லா சமைக்க கத்துக்கிட்டு நிறைய சம்பாதிக்கிறாரு. ஆனா அது மட்டும் அவரை பணக்காரன் ஆக்காது. அதனால அவர் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு வீடு வாங்குறாரு. மாசம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அவர் சேமிச்சு வீடு வாங்கி வாடகைக்கு விடுறாரு. இது சொத்துல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி. இதுதான் பின்னாடி அவருக்கு வருமானத்தை கொடுக்கும். உங்க ப்ரொஃபஷன் உங்க பிசினஸுக்கு பணம் கொடுக்கும். அதனால உங்க பிசினஸ் நல்லா வளர வரைக்கும் உங்க வேலையை பாருங்க. அதுக்கப்புறம் உங்க பிசினஸ் உங்களுக்கு வருமானம் கொடுக்கும். அதுதான் உண்மையான பண சுதந்திரம். சுருக்கம், புத்தகத்தோட முக்கியமான கருத்து. ஸ்கூல்ல நமக்கு பணத்தை பத்தி சொல்லி கொடுக்காதனால நாம தான் இதை கத்துக்கணும். நீங்க பணக்காரனாகவும் பண சுதந்திரத்தோடையும் வாழணும்னா உங்க பண அறிவு அதிகமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம நீங்க ரொம்ப தைரியமாவும் இருக்கணும். உங்க மூளையில இன்வெஸ்ட் பண்றது தான் உங்ககிட்ட இருக்கிற முக்கியமான சொத்து. அதுதான் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.